இன்றைய மன்னா ஏசாயா 30வது அதிகாரம் 21வது வசனம். ஏசாயா 30:21. நீங்கள் வலதுபுறமாய் சாயும்போதும் இடதுபுறமாய் சாயும்போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். கர்த்தர் வழி நடத்துகிற விதத்தை குறித்து ஒரு சில தினங்களாக தியானித்து வருகிறோம். கர்த்தர் நம்மளை நடத்துகிற மற்றொரு விதம் என்னவென்றால், அவருடைய சத்தத்தை நமக்கு கேட்கும்படி செய்து நம்மளை நடத்துகிறார். இந்த வசனம் சொல்லுகிறது, வழி இதுவே, இதுவிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். ஒரு சில தினங்களுக்கு முன்பாக பார்த்தோம், கர்த்தர் நமக்கு முன்பாக போய் நமக்கு வழியை காட்டுகிறார். ஒரு சில தினங்களுக்கு முன்பாக பார்த்தோம், கர்த்தர் நம் மேல் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுகிறார். ஆனால் இந்த வார்த்தை சொல்லுகிறது, இந்த வசனம் சொல்லுகிறது, நமக்கு பின்னால் இருந்து வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லும் சத்தத்தை நாம் கேட்போமா? விசேஷமாக வலது பக்கமாய் சாயும் போதும் இடது பக்கமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்கிற சத்தத்தை கேட்பீர்கள். அதாவது ஒரு தவறான வழியில நம்ம செல்ல போகும்போது அதை தடுத்து நிறுத்தி நாம் எந்த வழியில நடக்க வேண்டும் என்று நமக்கு சத்தத்தை கொடுத்து நடத்துகிற தேவன். யோவான்ல சொல்லப்பட்டிருக்கிறது, என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. அவர் நம்முடைய நல்ல மேய்ப்பன், நாம் அவருடைய ஆடுகள். நாம் அவருடைய சத்தத்தை கேட்க முடியும். மேய்ப்பனுடைய சத்தத்தை ஆடுகள் அறிந்திருக்கும். வேதம் சொல்லுகிறது, அவர் தம்முடைய ஆடுகளை பேர் சொல்லி அழைக்கிறாராம். நம்மளை நடத்துகிற தேவன் நேர்த்தியான வழிகளை நடத்த விரும்புகிறார். நீங்களும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்பீங்க. ஏனென்றால் நீங்கள் கர்த்தருடைய ஒரு ஆடாக இருக்கிறீங்க, கர்த்தருடைய பிள்ளையாக இருக்கிறீங்க. உங்களுக்கு பின்னால் இருந்து வழி நடத்துகிற சத்தத்தை கேட்பீர்கள். அவருடைய சத்தத்தை நமக்கு கொடுத்து நமக்கு நடத்துகிற தேவன். நீங்க ஆண்டவர்ட்ட வந்து, ஆண்டவரே எனக்கு உம்முடைய சத்தத்தை கேட்க உதவி செய்ய, நிச்சயமாக கேட்க செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற ஆண்டவரே, எங்களுக்கு உம்முடைய சத்தம் தேவை, வழி நடத்துகிற சத்தம் தேவை. ஆண்டவரே, நேர்த்தியான பாதைகளிலே நடத்துகிற தேவன் நடத்தி செல்வீராக. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். கர்த்தர் நன்மைகளை செய்வீராக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. ஆண்டவரே, சரியான வழியில எங்களை நடத்த நீர் வல்லவர். உம்முடைய சத்தத்தை கேட்டு நடக்க உதவி செய்யும். ஆசீர்வதியும், வழி நடத்தும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.